மாவட்ட நிர்வாகம் ஒரு குழு போட்டு அது பண்ணுதுன்னா அதுக்கு எந்த குழு யாரை சந்திச்சுது, அந்தந்த ஊரில் யார் யாருடைய கருத்துக்களை கேட்டது, எங்கே வேர் is the record கேட்கணும் இல்லை. பொதுவாக சட்டம் என்ன, ஒவ்வொரு கிராமத்துக்கும் இவங்களுக்கு இந்த நாளில் மக்களை சந்திக்கிறோம், அவருடைய கருத்துக்களை தெரியப்படுத்தவும் அப்படின்னு சொல்லி, இது வந்து சாதாரண பிரச்சனை இல்லைங்க, வாழ்வாதார பிரச்சனை, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை, ஒரு பெரிய திட்டத்தினுடைய பிரச்சனை. அப்படி இருக்கும் பொழுது கலெக்டர் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, இந்த டேட்டில் வாங்க, ரேட்டை பற்றி பேச போகிறோம். முதல்ல ரேட்டு பேசுறதுக்கு முன்னாடி இவங்க இந்த இடம் கொடுக்காததுக்கு உரிய காரணங்களுக்கு எக்ஸ்பர்டீஸ் எடுக்கணும், எடுக்கலை. முக்கியமானது அடிப்படையில் அதை விட்டுட்டீங்க, அதை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அது அடுத்த கட்டம் வரும்பொழுது நாங்கள் இவ்வளோ ரூபாயில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்ற விஷயங்களை யாருக்காவது சொல்லியிருப்பாங்களா? யாருக்கும் சொல்ல. ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு இருக்குது. மார்க்கெட் ரேட்டுன்றது சந்தை மதிப்புங்கிறது. இது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து முதல்ல பரிந்துரை பண்ணுச்சு. நீங்கள் இஷ்டத்துக்கு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிவிட்டு ஊர்பட்ட நிலத்தை வந்து எடுத்து கபலீகரம் பண்ணி எல்லாரையும் வந்து அனாதையாக்குற ஒரு நிலையில் இருக்குதுன்றதுக்காக உச்ச நீதிமன்றம் தான் சொல்லிச்சு, இதுக்கு ஒரு தனியாக ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வாங்கன்னு சொல்லி வலியுறுத்தி பரிந்துரையில் அதுக்கப்புறமா 2023 சாரி 2013 இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் வந்து 1/1/2014 அமலுக்கு வருது. அதன்படி எந்த ஒரு தேவைக்காக நிலம் எடுக்கப்படுகிறதோ கையகப்படுத்தப்படுகிறதோ அந்த நில உரிமையாளர்களுக்கு அந்த சந்தை விலையில், அப்பகுதியின் சந்தை விலையில், ஞாபகம் வச்சுக்கோ, it's not a guideline value, அரசு நிர்ணயிக்கக்கூடிய வழிகாட்டு மதிப்பீடு அல்ல, சந்தை விலை. அந்த சந்தை விலையில் 4 மடங்கு அளிக்கணும்னு சொல்றாங்க.